ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம சேனலில் வந்து இதுக்கு முன்னாடி 10th ஸ்டாண்டர்டோட ஃபஸ்ட்டு ரிவிஷனோட கொஸ்டின் போட்டிருந்தோம், மாடல் கொஸ்டின் பேப்பர். இது செகண்ட் ரிவிஷனோட மாடல் கொஸ்டின் பேப்பர், இரண்டாம் திருப்புதல் தேர்வு. இந்த கொஸ்டின் வந்து நம்மளுக்கு வந்து ஆனுவல் எக்ஸாமுக்கு மேக்ஸிமம் வர வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நான் third revision question paper upload பண்ணுவேன். ஸோ நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த ரிவிஷன் டெஸ்ட் கொஸ்டினை நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணாலே போதுமானது. நீங்கள் நல்ல மார்க் வாங்கிடலாம் ஆனுவல் எக்ஸாமில். So you have to prepare this revision questions of first revision, second revision and third revision also. Okay friends, okay வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏன்டா நெக்ஸ்ட்டு போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க டோட்டல் பார்த்தோமாக்க 100 மார்க்கு. இது வந்து 10ஆம் வகுப்பு தமிழோட மாடல் கொஸ்டின் பேப்பர், இல்லைன்னா லாஸ்ட் இயர் கொஸ்டின் பேப்பர்னு வச்சுக்கோங்க. இதுலேருந்து நம்மளுக்கு எக்ஸாமுக்கு கன்ஃபார்மாக மார்க்கு வரும். ஸோ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இதை விட்டுட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா ப்ரிப்பேர் பண்ணால் நல்ல மார்க்கு வாங்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது 15 ஒன் வேர்ட்ஸு. வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை எது? பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்திய கிரேக்க அறிஞர் யார்? மூணாவது வந்து திருச்சிராப்பள்ளி, கோயம்புத்தூர், புதுச்சேரி, திருநெல்வேலி இவ்வூர் பெயர்களின் சரியான மறு உ வரிசையை தேர்வு செய்க. அதுக்கடுத்து நாலாவது பார்த்தோமாக்க பரிபாடல் அடியில் விசும்பும் இசையும் என்னும் தொடர் எதனை குறிக்கிறது? அஞ்சாவது இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர். ஆறாவது வந்து காசி காண்டம் என்பது என்ன? ஏழு பார்த்தோமாக்க இங்கு நகரப் பேருந்து நிற்குமா என்று வழிப்போக்கர் கேட்டது டேஸ் வினா. அதோ அங்கே நிற்கும் என்று மற்றவர் கூறியது என்ன வினான்னு கேட்குறாங்க. எட்டாவது வந்து தவறான கூற்றினை தேர்ந்தெடு. ஒம்பது கருணையன் என்பவர் யார்? 10 பார்த்தோம் கோசல நாட்டின் கொடை இல்லாத காரணம் என்ன? அதுக்கடுத்து 11 வந்து சுதந்திர இந்தியாவின் மகத்தான சாதனையும் சவாலுமாக ஜெயகாந்தன் கருதுவது என்ன? பாடலை படித்து பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்க. ஓகேவா? 12வது இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்கள் யாது எது? 13 வந்து இப்பாடலின் ஆசிரியர் யார்? 14 இப்பாடலில் அமைந்துள்ள அடி எதுகைகள் என்ன? நன்மொழி என்பதை பிரித்து எழுதுக. நன்மொழி நம்மை ப்ளஸ் மொழி வரும்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து பார்த்தோமாக்கும் 2 mark question. Okay, 4 2 mark question எழுதணும். இதில் 21 is compulsory, கட்டாய வினா. ஓகே, 16, 17, 18, 19, 20, 21. இதில் வந்து 3 எழுதணும். இந்த 6ல் 3 எழுதுனா போதுமானது.
சாரி 4 எழுதுனா போதுமானது. இதில் 4ல் வந்து நம்ம இது கட்டாய வினா. சரிங்களா? குற்றம் என தொடங்கும் திருக்குறள், மனப்பாட பாட்டு திருக்குறள் வந்து கட்டாயம் நீங்கள் அட்டன் பண்ணணும். கரெக்டாக 1 2 3 4 மேலே 4 அடி கீழே 3, இது கரெக்டாக நீங்கள் திருக்குறள் இப்படி எழுதுனாதான் ஃபுல் மார்க் கிடைக்கும். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? அங்கே நெக்ஸ்ட்டு பார்த்தோமாக்க 5 கொஸ்டின் எழுதணும், 2 மார்க் கொஸ்டின்ஸ். இதில் வந்து பார்த்தோமாக்க கட்டாய வினா கிடையாது, எவையேனும் 5க்கு எழுதலாம். ஓகே, எழுது என்றால் இதை படிச்சுங்க. இரு சொற்களை ஒரே தொடரில் அமைத்து எழுதுக. கலை சொற்கள் தருக. வவ்வல் மித். 5 திணை வகைகள் யாவை? 5 திணைகள் யாவை? 26 பசுமையான டேஸ் ஐ டேஸ் கண்ணுக்கு நல்லது. பகுபத உறுப்பினருக்கும் தருக. சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக. மேகலை, தேன், பூ, விண், மலை, மணி. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தோமாக 3 மார்க் கொஸ்டின் 2 எழுதணும். எவையேனும் இரண்டனுக்கு சுருக்கமான விடையளி. சரிங்களா? 29, 30, 31. இதை வந்து நீங்கள் கொஞ்சம் ரீட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும், இந்த 3லேருந்து 2 எழுதுனா போதுமானது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வேறு நெக்ஸ்ட் வந்தமாக 3 மார்க் கொஸ்டின். இதில் வந்து 34 வந்து கட்டாய வினா. இது மனப்பாட பகுதி, மனப்பாட பாட்டு பகுதி. ஓகேவா? இது போக இதில் எவையேனும் 1 எழுதுனா போதுமானது. இது நீங்கள் கட்டாயம் எழுதியே ஆக வேண்டும். இது இல்லைண்டா இது. சரிங்களா? ரெண்டில் ஏதாவது ஒன்று எழுதுனா போதுமானது மனப்பாட பாட்டு. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோமாக 3 மார்க் கொஸ்டின். இதுலேயும் அதே தான், 2க்கு ஏதாவது விடை எழுத்தா போதும். 3 ஆசிரியப்பாவின் பொது இலக்கணத்தை கூறுக. தீவக அணி விளக்குக. ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழா துணியற்றுபவர். அழகிட்டு வாய்ப்பாடு தருக. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோமாக 5 மார்க்கு கொஸ்டின். அனைத்து வினாக்களுக்கும் இடையிலையா அல்லது கேள்வி. இதில் இது இல்லைண்டா இது எழுதலாம். ஆசிரியருக்கு கடிதம் எழுதுக. கடிதம் பக்கா நீங்கள் வந்து படிச்சுக்குங்க, கட்டுரை படிச்சுக்குங்க. அதில் அதுதான் நம்மளுக்கு வந்து மார்க்கு நல்லா கூட்டி தரக்கூடியது. இது பார்த்தோமாக்க காட்சியை கண்டு எழுதணும். சரிங்களா? இதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி படிங்க, கொஞ்சம் கிளியரிட்டியாக இல்லை. தமிழ் முதன் என்பவரின் மகன் கபிலன் வீட்டு எண் 144 பாரதிதாசன் நகர் மதுரை என்ற முகவரியில் வசித்து வருகிறார். அவர் அங்குள்ள மேல்நிலைப் பள்ளியில் சேர்வதற்கான சேர்க்கை விண்ணப்ப படிவத்தை எழுதுக. இதுக்கு லெட்டரு. இச்சொற்களை பேசுவதனால் வினையும் நன்மைகள் ஐந்தினை எழுது. இன் சொற்களை மொழிபெயர்க்க கொஞ்சம் நீங்கள் ஸ்டாப் பண்ணி ரீட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது வந்து நம்மளுக்கு கட்டுரை அன்று இது கதை. இது ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இதை கொஞ்சம் நீங்கள் ரீட் பண்ணிக்கலாம். மனோன்மணியம் சுந்தரனாரின் தமிழ்தாய் வாழ்த்து பாடலையும் பெருஞ்சித்திரனாரின் தமிழ்தாய் வாழ்த்தும் ஒப்பிட்டு மேடை பேச்சு ஒன்றை உருவாக்கு. இறைவன் பலவர் இடைக்காடன் குரலுக்கு செவி சாய்ந்த நிகழ்வை நயத்துடன் எழுதுனா கொஞ்சம் கிளியராக இல்லை, அதனால் படிக்க முடியல. ஓகேவா? இது அழகிரி சாமியின் ஒருவன் இருக்கிறான் சிறுகதையின் மனிதத்தை வெளிப்படுத்தும் கதை குறித்து எழுதுக. மயிலிலே ஒரு தோணி கதையில் இடம்பெற்றுள்ள வர்ணனைகளையும் அடுக்கு தொடர்களையும் ஒலிக்குறிச்சு சொற்களை புயலில் தோணிப்படும் பாட்டை எவ்வாறு விவரிக்கின்றன? கொஞ்சம் நீங்கள் இந்த ஸ்டாப் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் கொஞ்சம் கரெக்டாக கிளியராக கிடைக்கல. Sorry for this inconvenience. Okay. குறிப்புகளை கொண்டு கட்டுரை வரைக. உங்கள் பகுதியில் நடைபெற்ற அரசு பொருட்காட்சி சென்று வந்த நிகழ்வினை கட்டுரை எழுத. முன்னுரை வந்து இயற்கை கோடு இந்த 4 1 முன்னுரை இயற்கையோடு இணைந்து வாழ்வோம், மழைநீரை சேமிப்போம், மரங்கள் வளர்ப்போம், முடிவு. இது சூப்பர், நம்மளாம் எழுதலாம். அவங்களே தலைப்பு கொடுத்துட்டாங்க, ஈஸியாக எழுதுங்க. 4 4 பேராகிராஃபை போட்டு சூப்பராக எழுதலாம். ஓகேவா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம தமிழ் பார்த்தா next English, maths, science and social science பார்ப்போம். ஸோ நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, மிக்க நன்றி இந்த வீடியோ பார்த்ததுக்கு, உங்களுக்கும் யூஸு. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களிடம் விடைபெறுவது உன் நண்பன் TN Study Guide.